இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே இந்த உலகத்தில் இருக்கோம். இது நான் நிறைய இடங்களில் சொன்னது தான். பிராணாகுதி அப்படின்றது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ உணர்ந்தும் நிறைய பேர் உணர்ந்துட்டு இருக்கோம். இதை மாதிரி ஒரு சன்ஸ்தாவில் இருக்கும் பொழுது தசரத மகாராஜாவுக்கு எழுபத்தி ரெண்டு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி இந்த பிராணாகுதின்ற விஷயம் இருந்தது. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காரணத்தினால் இது காணாமல் போயிடுது. இதுக்கு பல கருத்துக்கள் இருக்குது, பல கோணங்கள் இதை பார்க்கலாம். இதனால் எனக்கு தோணின ஒரு கோணம் ரெண்டு மூணு இடத்துல நான் ஏற்கனவே சொன்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு காரணத்தினால அப்போ இருக்கக்கூடிய மனிதர்கள் அந்த பிராணாகுதியை தொடர்ந்து பெறுவதற்கான தகுதியை இழந்துட்டாங்க. அதனால் அப்போ இருந்த குருமார்களோ இல்லை அப்போது இயற்கையோ முடிவு பண்ணி இந்த பிராணாகுதின்ற விஷயத்தை அட்மாஸ்பியரில் விட்டுட்டு போயிடுது அப்படின்னு பாபுஜி சொல்லுவார். அது இருக்குது, ஆனால் நமக்கு கிடைக்கல. அப்படின்னா இப்போ எப்படி வந்தது, எதனால் வந்தது, எதுக்காக லாலாஜி மகாராஜ் திடீர்னு வரணும், எப்படி ஒரு நூறு நூற்றி இருபது வருஷத்துக்கு முன்னாடி எதனால் இந்த பிராணாகுதி யோகிக் டிரான்ஸ்மிஷன் அப்படின்றது திரும்பி எதற்காக கொண்டு வரப்பட்டது, அப்படி என்ன அதில் ஸ்பெஷல், அதில் நம்மளுடைய ரோல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி மனிதன் அப்படின்றவன் மெதுவாக உருவாக ஆரம்பிக்கிறான் இந்த உலகத்தில். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த உலகத்தில் இருந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா மிருகங்கள், ப்ரிடாமினண்ட்டாக பார்த்தீங்கன்னா டைனோசர், அந்த மாதிரி பல பல நம்மளோட சக்தி வாய்ந்த மிருகங்கள் எல்லாமே. அவங்கள தான் டாமினன்ட் ஸ்பீஷீஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்மளை அடக்கி வைக்கக்கூடிய உயிரினங்கள் அதெல்லாம். நம்ம வந்து ரொம்ப லோயர் லெவலில் தான் இருந்தோம். அப்போது ஒரு ஒரு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த குரங்குல இருந்தோ இல்லை மாறி வரக்கூடிய மனிதனுக்கு முதல் முதலில் கிடைத்தது நம்மளுக்கு அப்போ ஆந்த்ரபாலஜிஸ்ட்னு சொல்லுவாங்க. அவங்க நமக்கு கொடுத்த பேர் பார்த்தீங்கன்னா ஹோமோசேப்பியன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சேப்பியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஜூலை ரெண்டாயிரத்தி ரெண்டில் சாரிஜி மகாராஜ் ஒரு டாக் கொடுத்தார், டேர் டு பி ஃப்ரீன்னு, அவுடேச பேரே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அவுடேச பேரேனா எபிலிட்டி டு திங்க், சிந்திக்கக்கூடிய ஒரு திறனை இருக்கக்கூடிய ஒரு இனம். அதுதான் நம்மளுடைய ஆறாவது அறிவு.